kabali திரைப்படத்தோட ஓபனிங் இதுவரை tamil cinema வுல இல்லாத ஒரு புது ரெக்கார்டை ஏற்படுத்தியிருக்குன்னே சொல்லலாம்.
ஆமா, நீங்க என்ன கேங்ஸ்டரா நீங்க?
உலகம் முழுவதும் உள்ள ரசிகர்கள் ஜூலை இருபத்தி இரண்டாம் தேதியை ஒரு திருவிழாவாவே கொண்டாட போறாங்க. kabali ரிலீஸ் குறித்து rajini ரசிகர்கள் ஒன் இந்தியா கிட்ட பகிர்ந்துகிட்ட சந்தோஷமான தருணங்களை இப்ப பார்க்கலாம்.
kabali கபாலிடா,
நெருப்புடா, கபாலிடா.
அது சொல்லவே முடியாது, அவ்வளவு எக்ஸைட்டட். நம்ம தலைவர் படம் வரப்போது, ரிலீஸ் ஆக போகுது. ரொம்ப சந்தோஷ சந்தோஷமா இருக்கு. அவருக்கு அவ்வளவு எக்ஸைட்டடா இருக்கோ இல்லையோ, தமிழ்நாட்டு மக்கள் தமிழ்நாட்டு மக்கள்லாம் சொல்ல முடியாது, இந்தியால இருக்க எல் நிறைய பேர் என் வேர்ல்ட் ஃபுல்லா அவ்வளவு எக்ஸைட்டடா இருக்காங்க. அதே மாதிரிதான் நானும் எக்ஸைட்டடா இருக்கேன். அவருக்காக ஏர் ஏஷியா வந்து இந்த மாதிரி பெரிய ஃபிளைட் பண்றது அதெல்லாம் பார்க்கும் போது அப்படியே கூஸ் பம்ப்ஸ் எல்லாம் அப்படியே வருது. ஒவ்வொரு வாட்டி அவர் நெருப்புடான்னு சொல்லும் போது ஒவ்வொரு வாட்டி மகிழ்ச்சி. தலைவரால மட்டும்தான் அந்த ஒரு டைலாக், அவர் ஒரு டைலாக் சொன்னார்னா அவரால மட்டும்தான் அப்படி சொல்ல முடியும், பர்ஃபெக்டா சொல்ல முடியும், எல்லாரும் அட்ராக்ட் பண்ண மாதிரி சொல்ல முடியும்.
அம்மா மாஸ் படம், நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், டிக்கெட் எடுத்துட்டேன். நான் இது போன போறதுதான் வேலை, போய் எடுக்க மாஸ் பண்றோம். ஃபர்ஸ்ட் டே கலெக்ஷன் தூக்குது, எல்லாரும் ஓடுறாங்க, பாக்ஸ் ஆஃபீஸ் தெரியுது, அவ்வளவுதான்.
ட்ரெய்லரே சூப்பராக தான் இருக்குது படம், அதை விட மாசம் வரும் நான் நம்புறேன்.
டிக்கெட் புக் பண்ணிட்டேன். நான் ஃபர்ஸ்ட் ஷோ பார்க்கணும் விருப்பம். ஏதோ rajini படம் விட மாட்டேன், எப்போ விட மாட்டேன். சப்போஸ் ஃபர்ஸ்ட் இந்த படத்தை கபாலியை வந்து பார்க்கணும் ரொம்ப விருப்பம் ஆர்வத்தோடு இருக்கிறேன். அந்த கண்டிப்பாக பார்ப்பேன். நேருக்கு எல்லாருமே பாருங்க. இதான் இதான் என்னுடைய கருத்து. ஏன்னா வயசு எவ்வளோ எங்கேஜ் நடித்தாலும் கூட இந்த ஏஜில் இவ்வளோ க ஒரு ஆக்டிவாக இவ்வளோ நடிக்கிறதுக்கு இவ்வளோ முடியுது அப்படின்னா நிறைய விஷயம் கற்றுக்கணும் அவர்கிட்ட இருந்து.
எந்திரன் படமும் செம்ம ஹிட்டா இருந்துச்சு, இது அதை விட ஹிட்டா இருக்கும்னு இருக்கும். பாக்குற இடம்லாம் rajini போட்டோஸ் தான், kabali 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 தான். எப்படி இருக்கும் ஏது இருக்கும்னு தெரியல, போய் பார்க்கணும். கண்டிப்பா இது சூப்பர் ஹிட் ஆகும்னு நாங்கெல்லாம் நம்புறோம்.
பயங்கரமா இருக்கு. ஆரம்பிச்ச ஒரு ரெண்டு ஹவர்லயே வந்து டூ டேஸ்க்கு புக் ஆயிடுச்சு kabali. எப்படியும் நானும் புக் பண்ணியிருக்கேன் எஸ் டூ பெரம்பூர்ல போய் பார்ப்பேன் எப்படியும்.
rajini சார் பிடிக்கும், அவர் ஸ்டைல் நல்லா இருக்கும். பழைய படம்லாம் நிறைய பார்த்துருக்கோம். இது ஒன் வீக் கழிச்சு போகலான்னு இருக்கிறோம். யூத்துக்கெல்லாம் சான்ஸ் கொடுத்துட்டு நாங்கெல்லாம் கொஞ்சம் ஏஜ்டு ஆனவங்கெல்லாம் கொஞ்சம் லேட்டா போய் பார்க்கலாம் அப்படின்றது ஒரு அபிப்பிராயம்.
தமிழ் படங்கள் எங்க மருவை வச்சுக்கிட்டு மீசையை முறுக்கிக்கிட்டு லுங்கியை கட்டிக்கிட்டு நம்பியாரு ஏ kabali அப்படின்னு சொன்ன உடனே குனிஞ்சி சொல்லுங்க எஜமா அப்படி வந்து நிப்பானே, அந்த மாதிரி kabali நினைச்சியாடா?
கபாலிடா.
நான் வந்து தீவிர rajini ஃபேன். எப்படியாவது வந்து முதல் நாள் பார்க்கணுன்ற ஒரு ஆதங்கத்தில் இருக்கேன். அவர் படத்தை தவிர எந்த படத்தை குடும்பத்தோட தியேட்டரில் போய் உட்கார்ந்து படம் பார்க்கறது கிடையாது.
ட்ரெய்லர் செமையாக இருக்குது. ட்ரெய்லர் பார்க்குறப்பே வந்து படம் பார்த்த மாதிரி ஒரு எஃபெக்ட் இருக்குது. நம்ம படம் எப்படி இருக்கும்னு பார்த்ததுக்கப்புறம் தான் சொல்லும் படத்தோட ஃபீல் எனக்கு அந்த வரும்.
தலைவரோட படம் அது முதல்ல மாஸ். ஸோ அப்போவே தலைவர் வந்து எது பண்ணாலுமே மாசாக இருக்கும். இந்த வந்து இந்த படம் வந்து படம் வரதுக்கு முன்னாடியே வந்து பயங்கர ஹைக்காக இருக்குது. அந்த ஃப்ளைட்டில் ஸ்டிக்கர் ஸ்டிக்கரிங்லேருந்து மார்க்கெட்டிங் வரைக்கும் எல்லாமே இது பெரிய மாஸ் கிரியேட் பண்ணிட்டு இருக்கு. ஸோ அதனால இந்த படம் பார்த்தே ஆகணுன்ற ஒரு வெறி. அதனால
கண்டிப்பா வெற்றி தான் இந்த படம். இதாகிறதுக்கெல்லாம் ஒன்றும் வாய்ப்பு கிடையாது. ரொம்ப எதிர்பார்ப்போட வேற இருக்கு. மகா வெற்றி தான் இந்த படம்.
kabali மாதிரி படங்களுக்கு சொல்லவா வேணும். ஸோ உண்மையிலேயே நானும் வந்து எல்லார் மாதிரியும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா சாங்ஸ்லாம் கேட்டதுக்கப்புறம் இன்னும் பயங்கரமாக ஜாஸ்தி ஆயிடுச்சு. அந்த நெருப்புடான ஒரு வரும்போது அது எப்படி இருக்குன்னு இன்னும் கொஞ்சம் கதை கதை எனக்கு லைட்டாக தெரியுமா, அதனால அந்த சீன்லாம் எப்போ வரப்போகுதுன்னு ரொம்ப வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருக்கேன்.
கண்டிப்பா பெரிய எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு. And I think Ranjith will definitely rock it. கண்டிப்பா ரொம்ப நல்லா பண்ணுவாரு.
kabali இது வந்து நான் எத்- ரொம்ப எத்தனையோ எனக்கு அதான் அந்த ட்ரெய்லர் பார்த்ததுலேருந்தே வந்து அப்படியே அன்னைக்கு நின்ற முடி இன்னும் கீழே இறங்கல. அப்படியே இன்னும் அந்த கூஸ் பம்ப் இன்னும் இருக்குது. இன்னும் வந்து பாட்டெலாம் ரிப்பீட்டில் தான் கேட்டுட்டு இருக்கேன். ஸோ அதான் ஜூலை டுவெண்ட்டி செகண்ட் வந்து கேலண்டர்லையும் குறிச்சு வச்சுட்டேன். எப்படியாச்சும் எப்படியாச்சும் எனக்கு என்னன்னா இப்போ டிக்கெட் கிடைக்கிறது தான் இதுவாக இருக்குது. ஸோ எப்படியாச்சும் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்க்கணும் fans.
நெருப்புடா, நெருங்குடா, போய் kabali பாருடா.
பிரம்மாண்ட எதிர்பார்ப்பை உருவாக்கி இருக்கும் kabali படத்தின் டிக்கெட்டுகள் சென்னையில் உள்ள பல தியேட்டர்களில் கிடைக்காமல் ரசிகர்கள் ஏமாற்றம் அடைந்துள்ளனர்.